பக்தருக்கு கொடுக்க பஞ்சாமிர்தம் இது. பக்தர்களுக்கு தைப்பூசல தயாரிக்கப்பட்ட பஞ்சாமிர்தம்.
கொஞ்சம் இறங்க இறங்க.
1,05,000 டப்பா பஞ்சாமிர்தம் குடோன்ல இருந்து இந்த பஞ்சாமிர்தத்தை வந்து அழிக்கிறதுக்கு தேவஸ்தான நிர்வாகம் கொண்டு போகுது.
அண்ணா அண்ணா.
ஆனா நம்ம கேள்வி கேட்டப்ப இது ஆதார ரீதியா சொன்னப்ப தேவஸ்தான நிர்வாகம் என்ன சொல்லுச்சு? அப்படிலாம் ஒரு பஞ்சாமிர்தம் எதுவுமே கிடையாது, தவறான தகவல் சொல்ற மேல குண்டர் தடுப்பு சட்டத்துல போடுவோம், கைது பண்ணுவோம்னு சொன்னாங்க. இதுக்கு யார் பொறுப்பு? பழனி மலை கோயில்ல தேவஸ்தான நிர்வாகம் கொடுக்கிற பஞ்சாமிர்தம் கெட்டு போச்சு. இது ஆதார ரீதியா புடிச்சிருக்கோம். இப்ப தமிழக அரசு உடனடியா இங்க இருக்க அதிகாரியை ஃபுல்லா மாத்தணும். பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. பக்தர்களுக்கு கொடுக்கிற பஞ்சாமிர்தம் இந்த மாதிரி ஒரு அவல நிலையான பஞ்சாமிர்தம் எப்படி கொடுக்கலாம்? இதை கொண்டு போய் மாட்டுக்கு ஊத்துறதுக்கு கள்ளிமந்தையை கொண்டு போறாங்க. டெய்லி 3 நாளா இது நடந்துட்டு இருக்கு. உள்ளுக்குள்ள உண்ணி 1,05,000 டப்பா இருக்கு. தமிழக அரசு உடனடியா இந்து சமய அறநிலையத்துறை உடனடியா இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். இங்க இருக்க அதிகாரியை ஃபுல்லா மாத்தணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். நேரடியா பாத்துங்க, இதுல உண்மை பொய்த்தன்மையெல்லாம் எதுவுமே இல்ல. நேரா இந்த விஷயத்தை லைவ் பண்றோம்.
எல்லாம் வர்றது இருக்கட்டும்னா அதெல்லாம் நாங்க ஒத்துக்கிறோம்.
இது எதுக்கு கொண்டு போறாங்க இப்படி?
ஃபுட் சேஃப்டி ஆபீசர் வந்து எல்லாம் ஆய்வு பண்ணி இது நல்ல பஞ்சாமிர்தம் தான் அப்படின்னு அவங்க சொல்லிடுவாங்க.
நீங்க போய் பாருங்க, அது எப்படி கொண்டு போறாங்கன்னு மாத்திரம் பாருங்க.
சொல்லட்டும், தப்பு இல்ல. இப்ப இப்படி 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 இருக்கு. இத கொண்டு போய் அவங்க டப்பால போட்டு மக்களுக்கு கொடுக்க போறாங்களா? கல்லு மண்ணு.
இல்ல, இது என்ன பண்ண போறாங்க? நம்ம கேட்க கேள்வி கேள்வி அதான்.
பஞ்சாமிர்தம் டப்பால தரமானதா செஞ்சு விற்பனை பண்றதா சொல்றான். குடோன்ல வந்து தினமும் 3 லாரி 3 நாளா போயிருக்கு. எங்க போகுதுன்னு தெரியல. இன்னைக்கு அந்த லாரியில தேவஸ்தான லாரியில இந்த 67 பஞ்சாமிர்தம் அண்ணா ஆபீஸ்ல எங்க போகுது?
அண்ணா, இது காலாவதியானதா நல்லதா?
இது அது தெரியல. அது அதிகாரியத்தை கேட்கணும். அது ஏன் இவங்க பஞ்சாமிர்தம் வெளியே போகுது? முதல் எங்களுடைய கேள்வி. அந்த பஞ்சாமிர்தம் எங்க போகுது, யாருக்கு போகுது? இதுக்கு உடனடியாக அதிகாரி பதில் சொல்லணும். இது நல்லதா கெட்டதாங்கிறது ரெண்டாவது பட்சம். எல்லாரும் என்ன சொல்றாங்க, அங்க இருக்கவங்க என்ன சொல்றாங்க, அந்த வேலை செஞ்சவங்க தைப்பூசத்துக்கு தயார் செஞ்ச பஞ்சாமிர்தம் 1,05,000 டப்பா உள்ள காலாவதியாகி போச்சு. அந்த பஞ்சாமிர்தத்தை கள்ளி மந்தயத்துக்கு எடுத்து கொட்ட போறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இவங்க அதிகாரிகளாம் நிருபர்களுக்கு பேட்டி கொடுத்தப்ப என்ன சொன்னாங்க, தவறான தகவல், அப்படிலாம் எந்த பஞ்சாமிர்தம் கெட்டு போகல, அப்படி ஸ்டாக்ல எதுவும் இல்லைன்னு சொன்னாங்க. இன்னைக்கு என்ன மாசம் ஆச்சு? தை மாசி பங்குனி மாசம் பிறக்க போகுது. 2 மாசமா இந்த பஞ்சாமிர்தம் போடல. இந்த பஞ்சாமிர்தம் விற்பனை செய்ய முயற்சி பண்ணாங்களா, இல்ல எது சூடு பண்ணி விற்பனை பண்ணாங்களா? பாதி பஞ்சாமிர்தத்தை பக்தர்களுக்கு கொடுக்கிற பஞ்சாமிர்தத்துல இவ்வளவு முறைகேடு நடக்குது, ஊழல் நடக்குதுன்னு தொடர்ச்சியா எடுத்துரைச்சிட்டு இருக்க இந்த அமைப்புகள் யாருமே செவி வாங்க மாட்டேங்கிறாங்க. இப்ப கையும் களமா பிடிச்சிருக்கோம். இதற்கு யாரெல்லாம் முட்டு கொடுக்குறாங்களோ அத்தனை அதிகாரியும் இந்த வேலையை விட்டு தூக்கணும். அதுதான் எங்களுடைய கோரிக்கை. என்னப்பா எல்லாரும் இங்க இருக்க என்ன சொல்றீங்க? இதுக்கு காரணமான அத்தனை அதிகாரியும் உடனே இந்து சமய அறநிலையத்துறை எந்த ஒரு இது இல்லாம தூக்கணும். அது வரைக்கும் நாங்க இங்க இருந்து நகர மாட்டோம். இதுக்கு யாரெல்லாம் பொறுப்பேற்க அத்தனை அதிகாரி தூக்கணும். ஏசி டிசி எல்லாத்தையும் வெளியேற்றணும் இதுல இருந்து. ஆமா, இது வந்து பக்தர்களுக்கு கொடுக்குற பஞ்சாமிர்தத்தை இப்படித்தான் கொடுப்பாங்களா? லட்சக்கணக்கான பக்தர்கள் வரக்கூடிய ஸ்தலம், புனித ஸ்தலம், கோடான கோடி வருமானம் வரக்கூடிய ஸ்தலத்துல இப்படிதான் நடக்குமா? உறுதியா அதுக்கு தக்க நடவடிக்கை இந்து சமய அறநிலையத்துறை இது தக்க நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன்.